வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். முப்பத்தி இரண்டாவது வட்டக்கழக திமுக சார்பில் முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரம் பேருக்கு பிரியாணி வழங்கும் விழா புழல் புத்தகரத்தில் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் தெற்கு பகுதி முப்பத்தி இரண்டாவது வட்டக்கழக திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரம் பேருக்கு பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி முப்பத்தி இரண்டாவது வட்டக்கழக மாவட்ட பிரதிநிதி தேவி கௌதமன் மற்றும் வட்ட துணை செயலாளர் கௌதம் பாலாஜி நிகழ்ச்சி ஏற்பாட்டில் புழல் புத்தகரம் கடப்பா சாலையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாதவரம் தெற்கு பகுதி கழக செயலாளர் ஜி துக்காராம், மாதவரம் மண்டல குழு தலைவர் எஸ் நந்தகோபால், முப்பத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் எம் சரவணன், முப்பத்தி இரண்டாவது மாமன்ற உறுப்பினரும் மாதவரம் தெற்கு பகுதி அவைத் தலைவருமான புத்தகரம் இ ஏழுமலை, முப்பத்தி இரண்டாவது ஆ வட்ட செயலாளர் துரை ஸ்ரீ ராமுலு, முப்பதாவது ஆ வட்ட செயலாளர் டி சுந்தரம், மாவட்ட பிரதிநிதி டி ரமணன், பகுதி துணை செயலாளர் ஏ விஜயலட்சுமி ஆனந்த், மாவட்ட பிரதிநிதி சிவில் எம் செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் ஆயிரம் பேருக்கு பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். இதில் வட்ட அவைத்தலைவர் கே பத்மநாபன், வட்ட துணை செயலாளர் ஆர் தேவன், வட்ட துணை செயலாளர் எஸ் ஹேமாவதி, பகுதி பிரதிநிதிகள் M Sekar, C L Udhayakumar, J Narasimhan, M Haribabu, இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஸ்ரீதரன், மீன் எஸ் என் கோதண்டன் உள்ளிட்ட வட்ட பகுதி கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள் திரளானோர் கலந்து கொண்டனர்.